நம்மளுக்கு வந்து வித்தை கற்றுக் கொடுத்த குருக்கிட்டே நம்மளுடைய வித்தையை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு நாலு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்த ஒரு மனிதர், அவரை நீண்ட நாளுக்கு அப்புறம் என்னை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. நான் அவரை பார்த்த உடனே ஒரு பூரிப்பில், அதெல்லாம் நான் உறுதியாக தான் இருக்கேன், அது உறுதியாக இருக்கேன் சார், பயங்கர உறுதியாக இருக்கேன் அப்படின்ன உடனே அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொன்னார். உறுதி இருக்கணும், எல்லா மனிதனுக்கும் உறுதி தேவை, எதில் உறுதியாக இருக்கீங்கன்னு என்னை கேட்டார். நான் உடனே நான் நான் தான் உறுதியாக இருக்கேனே, அது பயங்கர உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் எதில் உறுதியாக இருக்கீங்கன்னு கேட்ட உடனே எனக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு. அவர் சொன்னார், எல்லா மனிதனுக்கும் உறுதி இருக்க வேண்டும், எதில் உறுதியாக இருக்கீங்க? அதாவது நாலு பேருக்கு உதவி செய்யணுங்கிறதுல உறுதியாக இருக்கீங்களா? இல்லை உழைச்சி தான் சாப்பிடணுங்கிறதுல உறுதியாக இருக்கீங்களா? இல்லை எல்லாரும் மேலேயும் அன்பு செலுத்தணுங்கிறதுல உறுதியாக இருக்கீங்களா? இல்லை அதையும் தாண்டி நேர்மையாக இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கீங்களா? இப்படி எந்த விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். எதில் நாம் உறுதியாக இருக்கிறோங்கிற தெளிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும்னு நல்ல ஒரு அனுபவம் நிறைந்த மனிதர் சொன்னார். நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மீண்டும் சந்திப்போம்.